பிரியமானவர்களே, இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம அநேக சமயங்களில் மறந்து போயிடுறோம். நம்ம ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவரோட நடக்கிறோம் சொல்கிறோம், ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறோம். பெரும்பாலும் எதுக்காக? நம்முடைய உலக தேவைக்காக இல்லை, சுகத்துக்காக, வேலைக்காக, படிப்புக்காக, வெற்றிக்காக, ப்ரொமோஷனுக்காக, ஒரு நன்மைக்காக. தப்பு கிடையாது. நம்முடைய தேவைக்கு ஆண்டவரை தான் பார்க்கணும், ஆண்டவர் தான் உதவி செய்யணும். இதெல்லாம் இம்மைக்குரியது. இந்த இம்மைக்காக மாத்திரம் நம்ம ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சா எப்படி இருப்போம் தெரியுமா? வேத புஸ்தகத்துல 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம். எச்சரிக்கையான ஒரு வார்த்தை. இம்மைக்காக மாத்திரம் இயேசுவின் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. இம்மைக்குரிய தேவைகளை அவர் சந்திப்பார். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை போஷிப்பேன், உடுத்தி வைப்பேன், கவலைப்படாதங்க. அதெல்லாம் உண்மைதான். இது தற்காலிகமான வாழ்க்கை இம்மையில. அப்ப எதுவுமே இதுக்காக ஆண்டவரை நம்பணும்? அதற்கு நம்ம ஆயத்தப்படுத்தி கொண்டு அதற்குரிய காரியத்தை தேடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும். இங்க பேங்க்ல சேர்த்து வைக்கிற பணம் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆண்டவர் வருகையில் அது பிரயோஜனப்படாமல் போய்விடும். அப்படி மறுமைக்குரிய காரியத்துல கவனம் செலுத்தி அதுக்காக ஆண்டவரை விசுவாசிங்க. ஆண்டவர் எனக்கு ஆத்துமாக்களை தருவாரு, நான் பரலோக ராஜ்யத்துல இயேசுவோடு இருப்பேன். அந்த சிந்தை உள்ளவர்களாக எப்பொழுதுமே நம்ம இருக்கணும். அதனால வெறும் இம்மைக்குரிய ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் ஆண்டவரை தேடக்கூடாது. அதற்கு மேலான பரலோக பாக்கியத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரை நம்ம தேடணும். அதுக்காகத்தான் அவர் சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்து அவர் நித்திய ஜீவனை நமக்காக சம்பாதித்தார். அதனால் இன்றையிலிருந்து உங்களுடைய நோக்கம் வித்தியாசமாய் மாறட்டும். தகப்பனே, நான் இம்மைக்காக மாத்திரம் இனி உம்மை தேட மாட்டேன், உண்மையில விசுவாசம் வைக்க மாட்டேன். இம்மைக்குரிய தேவைகளை நீங்க சந்திப்பீங்க, சந்தித்து கொண்டு வர்றீங்க, நன்றி. ஆனா நான் பரலோக ராஜ்யத்துல வரும்போது அங்க பொக்கிஷம் இருக்கணும். அந்த பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க எனக்கு கிருபை தாங்க, ஆத்துமாக்களை சேர்த்து வைக்க கிருபை தாங்க, மற்றவங்களுக்கு உம்மை குறித்து அறிவித்து பரலோகத்திற்கு வருவதற்கான ஆயத்தங்களை செய்ய எனக்கு உதவி செய்யுங்க. நான் இம்மைக்காக மாத்திரம் உம்மை தேடாதபடி அந்த நித்திய ஜீவன் பரலோக பாக்கியத்தை நாடுகிறவனாய் நாடுகிறவளாக எப்பொழுதும் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.